நாகை மாவட்டம் குருக்கத்தி அரசு மேல்நிலைப் பள்ளியில் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். கடந்த ஆண்டு 12ஆம் வகுப்பில் 99.3% தேர்ச்சி விகிதத்தில் 10ஆம் வகுப்பில் 95.6 தேர்ச்சி விகிதம் பெற்றுள்ளது. இப்பள்ளியில் கற்பித்தல் மட்டுமல்லாமல் சுய ஒழுக்கம் உள்ளிட்ட பழக்க வழக்கங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதால் அரசு பள்ளியில் மாணவர்களின் சேர்க்கை விதமும் அதிகரித்து வருகிறது. கோடை விடுமுறை முடிந்து இன்று பள்ளி மீண்டும் திறக்கப்பட்ட நிலையில் ஆர்வத்துடன் மாணவர்கள் பள்ளிக்கு வருகை தந்தனர். அப்போது ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் மாணவர்கள் மீது பூ தூவி இனிதே வரவேற்று திலகம் வைத்து இனிப்புகள் முகக்கவசம் வழங்கப்பட்டது. மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கிய ஆசிரியர்கள் கூட்டமாக பொது இடங்களுக்கு செல்லும் போது முகக்கவசம் அணிந்து செல்வது நோய் தொற்றிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் என அறிவுறுத்தினர்.
திருவாரூர் பாரத் காலேஜ்ல பிஎட் கிளாஸ்லாம் டிஜிட்டல் முறையில கோச் பண்றாங்க.
டிஜிட்டல் முறையிலையா?
நீ என்ன சொல்ற?
ஆமாப்பா, பாரத் காலேஜ்ல பிஎட் கிளாஸ்லாம் கம்ப்யூட்டர், இன்டர்நெட், ஏஐ, விஷுவல் டீச்சிங்னு தரமா எஜுகேட் பண்றாங்க. அங்க பிஎட் படிச்சா தனியார் சிபிஎஸ்சி ஸ்கூல்ல நல்ல சம்பளத்தோட டீச்சர் ஜாபுக்கு போலாம்.
அவ்வளோ அட்வான்ஸ் ஆவா?
அது மட்டும் இல்லப்பா, நீட்டு ஜேஇக்கு எப்படி கிளாஸ் எடுக்கிறதுன்னு என்சிஆர்டி சிலபஸ் ஃபுல்லா சொல்லி தராங்க. நீட்டு ஜேஇ கோச்சிங் கிளாஸ் எடுக்கிறவங்களுக்கு இப்பெல்லாம் எவ்வளோ சம்பளம் தெரியுமா?
சரிங்க, அப்படின்னா திருவாரூர் பாரத் காலேஜ்லயே பாப்பாவை பிஎட் படிக்க வச்சிடலாம்.
சரிவா.
சரிம்மா இல்ல டீச்சர்.
சரிங்க டீச்சர்.
திருவாரூர் பாரத் காலேஜ்ல பிஎட் படிச்சா டீச்சரும் ஆகலாம், கோச்சரும் ஆகலாம்.
Bharat BEd College, Ammaiyappan, Thiruvarur. For admission contact 9443333283, 9894200400.
வருகிற அனைத்து மாணவர்களையும் பள்ளியின் சார்பாகவும் மாணவ ஆசிரியர் சார்பாகவும் பள்ளி எஸ்எஸ்சி மற்றும் பிடிஏ சார்பாகவும் அனைவரும் சார்பாகவும் வருகிற வரவேற்பு மிக்க மகிழ்ச்சி. இந்த ஆண்டு நம்ம வந்து சென்ற ஆண்டு ஒரு உயர்ந்த தேர்ச்சியை பெற்றிருக்கோம். 10th, 11th, 12th, 95.
அது இன்னிலிருந்து நம்ம ஒரு இலக்கா எடுத்துக்கிட்டு இந்த மாணவர்கள்லாம் நம்முடைய முழு முயற்சியும் நம்முடைய தேர்ச்சியில வந்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இன்று முதல் பள்ளிக்கு எந்த காலதாமதம் இல்லாமல் ஆப்சண்ட் இல்லாமையும் வருகை தரணும். அதுக்கப்புறம் நம்ம தமிழக அரசுடைய அறிவிப்புப்படி இப்போ வந்து கொரோனா பரவிட்டு இருக்கு. அதனால நம்ம பொது இடங்கள் செல்லும் போதும் பள்ளிக்கு செல்லும் போதும் நமக்கு ஏதோ உடல்நல குறைவு இருந்தால் வீட்டிலேயே கொஞ்சம் டாக்டரை பார்த்துட்டு வரலாம். இல்லை முகக்கவசம் மாஸ்க் அணிஞ்சிக்கலாம், தவறு கிடையாது. அப்போ நீங்கள் இதெல்லாம் பின்பற்றினா நம்ம நோயிலிருந்து தற்காத்துக் கொள்ள முடியும். அதனால எல்லாரும் நலமாக இருக்கிறதுக்கு என்னுடைய.
வாழ்த்துக்களையும் முதல் நாள் வருகை புரியும் மாணவர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாஸ்க் போடு. மாஸ்க்கை போட்டுட்டு போ. அடுத்து கொடுங்க. அந்த மாஸ்க்கை போட்டு போமா.
10th class ரூமும் 10th அப்படியே பின்னாடி போயிடணும். 10th அப்படியே என்ன பண்ணணும், பின்னாடி போயிடணும். எஸ்ஐ கிட்ட போறாங்க போது அவங்களோட பின்னாடி போயிடணும். 10th எல்லாமே 10th class எதுன்னு சொல்லியாச்சு. அவங்க அந்தந்த கிளாஸ்க்கு போயிடணும். 11th art group மிஸ்ஸுக்கும் கம்ப்யூட்டர் மிஸ்ஸுக்கும் இங்க வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி நிற்கணும்.
போங்க.
அப்படியே 10th பின்னாடி போயிடுமா, 10th பின்னாடி போ.
எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வந்துகிட்டே இருங்க. நீங்க இந்தாண்ட வந்துருங்க.
நான் நீட் ரிசல்ட் வந்ததும் மெடிக்கல் காலேஜ் போயிடுவேன்.
நான் ஐஐடியில் ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன்.
நான் ஆவரேஜ் மார்க் தான். எங்கள் அப்பா என்ன 4 வருஷம் படிக்க சொல்லிட்டாரு. கிடைக்கிற காலேஜில் ஜாயின் பண்ணிடுவேன்.
நான் ஆர்ட்ஸ் குரூப், ஸ்கில் பேஸில் ஒரு டிகிரி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன்.
ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டா?
ஏன், அதுக்கு என்ன? நீ டிராகன் படத்தில் வர மாதிரி 48 அரியர் வச்சு வேலை கிடைக்காம ஸ்விக்கி ஜொமேட்டோன்னு தான் வேலைக்கு போக போற. ஆனால் நான் ஸ்கில் பேஸில் பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சுட்டு உடனே வேலைக்கு போக போகிறேன்.
ஏய், அவன் ஒகேஷன் குரூப்டா, நல்லா தான் திங்க் பண்ணியிருக்கான். Hotel management good choice.
எந்த கோர்ஸ் படிச்சாலும் அவ்வளோ ஈஸியா யூகே யூஎஸ்ன்னு போயிட முடியாது. கேட்டரிங் படிச்சுட்டு ஒரு ஸ்கில்லோட போனா வெளிநாடுகள்ல நல்ல வரவேற்பு. ரெஸ்டாரண்ட், கஃபேன்னு சொந்த பிசினஸ் தொடங்கவும் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் நல்ல படிப்பு தான்.
அதனால தான் நான் பாரத் காலேஜில் பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ஜாயின் பண்ண போகிறேன்.
Bharat hotel management college, Ammaiyappan, Thiruvarur. இப்போது அட்மிஷன் நடைபெறுகிறது. Contact 9443333283, 9894200400.